ஆண்டவர் வந்து 2 கற்பனை கொடுப்பார். அதுல 2வது கற்பனையே என்ன அப்படின்னா, உன்னை நீ நேசிப்பது போல பிறரை நேசி.
பிறனை நேசி.
இதுலயே வந்து நிறைய சத்தியங்கள் வந்து அடங்கியிருக்கு. எப்படின்னா, உன்னை நீ நேசிப்பது போல பிறனை நீ நேசின்னு ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்ம நேசிச்சா மட்டும்தான் பிறரே நேசிக்க முடியும்.
பிறரை வந்து
அப்பதான் நமக்கு பிறர் எப்படி நேசிக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நாலேஜாவது நமக்கு வந்து இருக்கும்.
தெளிவு,
ஏன்னா நம்மளே நம்ம நேசிக்கலன்னா இப்ப எப்படி நம்ம பிறரை வந்து நேசிக்க முடியும்? எதனால நம்மளை நேசிக்கவும் முடியல, நம்மளை நம்ம நம்பவும் முடியல அப்படின்றது. ஆண்டவர் நம்ம பார்க்கிற விதமா நம்ம நம்மளை பார்க்க ஆரம்பிக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்மளை வந்து நம்ம அன்பு கூற முடியும். எப்படின்னா இந்த உலகத்துல வந்து எல்லாரும் பெர்ஃபெக்ட்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு குறை இருக்கும். உடம்புல சரி, முகத்திலையும் சரி,
சுபாவத்திலையும்
சுபாவத்திலையும் சரி, நம்மளுடைய வேலையிலயும் சரி, நம்மளை விட நிறைய பேர் நம்மளோட டாப்பா இருப்பாங்க, நம்மளை விட அழகா இருப்பாங்க, நம்மளை விட நல்லா பேசுறவங்களா இருப்பாங்க, நல்லா பாடுறவங்களா இருப்பாங்க, ரொம்ப டேலண்டடா இருப்பாங்க.
திறமை.
ஆனா ஆண்டவர் நம்மளை எப்படி பாக்குறாரு அதை நம்ம பார்த்தா மட்டும்தான், நம்ம நம்ம அதே கண்ணோட்டத்துல பார்த்தா மட்டும்தான் இந்த உலகத்துல நம்மளால வாழ முடியும், நம்மளை நேசிக்க முடியும். ஐயோ எல்லாருமே இப்படி இருக்காங்களே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது, ஏன் என்னால மட்டும் யாருக்குமே யூஸ்ஃபுல்லா நான் இருக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு நம்மளை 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 ரொம்ப குறைச்சு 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 இது பண்ணோம் அப்படின்னா நம்மளை கடைசியில நம்ம வந்து அன்பு கூறவே முடியாது. ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அவருடைய சாயலின்படியே நம்மளை வந்து படைச்சிருக்காரு. அதனால அந்த இது அவர் எப்படி பாக்குறாரோ அப்படியே நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து நம்மளை அன்பு கூற வந்து முடியும்.